தெய்வானை வந்தாளா? அரைக்கோட்டை நெல் இருக்கு, குத்தணும். பார்த்தேன்னா நான் வர சொன்னேன்னு சொல்லு. சப்பா, என்ன வெக்க, அப்பளம் சுடுற மாதிரி கால் ரெண்டும் பொத்து போச்சு. புலம்பிக் கொண்டே உள்ளே நுழைந்தார் சங்கரம் பிள்ளை என்று தான் சொல்ல வேண்டும். யாரு வெளியில? கோட்டியாச்சியா? ஒழுங்கா சொல்லுவியா? எங்க திருப்பி சொல்லு. ஆத்தா கிட்ட என்ன சொல்லுவ? சங்கரம் பிள்ளையின் மனைவி பார்வதி கேட்க, பதாதி தெருதுல நெல்லு துத்தப்போ பவாதி அம்மா தொல்லுச்சி வாய் குளறி சொன்னாள் கோட்டியாச்சி. என்ன பாவம் செஞ்சாலோ வாய் இழுத்துக்குச்சு. மனசுல ஒரு வென கிடையாது. சொன்னதை செய்யும், கொடுத்ததை வாங்கிட்டு போகும். சம்பள நெல் வந்தாச்சு, இன்னையிலிருந்து ஒரு வாரம் பொழுது போகும் என்று தான் சொல்ல வேண்டும். தெய்வானைய நாங்கள்லாம் ஆத்தானு தான் கூப்பிடுவோம். இங்க பெரும்பாலானவங்க வாழ்க்கை கோவிலை நம்பிதான். எந்த ராசா கட்டினானோ அவனுக்கு புண்ணியமா போகும். கோவிலையும் கட்டி தானமா நாலு கிராமத்தையும் எழுதி வச்சுட்டு போயிட்டான். கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற பாரதி தெருவில் நான் எங்கள் வீடு. கடைசி தெருவுக்கு அந்த வழியில தான் போகணுங்கிறதால எப்போதுமே தெரு கலகலப்பாகவே இருக்கும். வேலையை முடிச்சுட்டு வாச திண்ணையில உட்கார்ந்தா போதும், பொழுது போகிறதே தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும். கோவில் மடத்துக்கு சொந்தமான பள்ளிக்கூடம் கல்லூரியில தான் பசங்க எல்லாம் படித்ததால முதல்ல இருந்து செலவுன்னு பெருசாக ஒன்றும் இல்லை. தொடக்கத்தில் கால் கோட்டை நெல்லும் நூறு ரூபா பணமும் சம்பளம். இப்போ ஒசந்து அரைக்கோட்டை நெல்லும் ஆயிரம் ரூபாயும் கிடைக்குது. வெறும் பால் மட்டும்தான் காசு கொடுத்து வாங்கணும் என்று தான் சொல்ல வேண்டும். காலையில் பத்து மணிக்கு கோவில் பிரசாதம் வந்துடும். பச்சரிசி தோசையோ பொங்கலோ ஏதோ ஒன்று. மதியம் ஒரு மணிக்கு அன்னதான சாப்பாடு. கோவிலில் வேலை பார்க்குறவங்க பாத்திரம் கொண்டு போய் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு வரலாம். ராத்திரிக்கு அதில் மிச்ச மீதி இருக்கிறதையே சாப்பிட்டுக்க வேண்டியது தான். சம்பள நெல் குத்தி வந்த அரிசியை வச்சு எப்போதாவது சாப்பாடு செய்யறது தான். இப்படியோ எத்தனையோ வருஷம் கழிஞ்சு போச்சு. பசங்க எல்லாம் வேலை, கல்யாணம், வெளியூரில் செட்டில் ஆயாச்சு. அவங்க வாங்கி கொடுத்த டிவி இருக்கு. அதை பார்க்குற அளவு பொறுமை இல்லை. மனதில் ஆசை அசை போட்டு கொண்டே பூசை அறையில் சுத்தம் செய்து கொண்டிருந்தாள் பார்வதி பாட்டி என்றுதான் சொல்ல வேண்டும்.
பத்து மணிக்கு இன்னைக்கு பேர வரான் ஞாபகப்படுத்தினார் சங்கரம் பிள்ளை என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லாம் இருக்கு, அதான் நேத்திக்கே ஆட்டுக்கல்ல இட்லி மாவு அரைச்சேனே. அவனுக்கு கோவில் சாப்பாடு பிடிக்குமோ பிடிக்காதோ, மத்தியானத்துக்கும் வீட்டிலையே பண்ணுறேன். பாவம், அவன் இருக்க போகிறது ரெண்டு நாள் தானே, எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட் பண்ண சொல்லக்கூடாது என்று தான் சொல்ல வேண்டும். கூடவே யாரையோ கூட்டிக்கிட்டு வேற வரானா என்று தோன்றியது அவளுக்கு. ஆத்தா வந்துவிடவே நெல்லு மூட்டை இருக்கும் இடத்தை காட்டினாள் பார்வதி பாட்டி. கூட வந்த நபரின் உதவியுடன் அதை சைக்கிளில் பின்புறத்தில் ரப்பர் டியூப்பால் கட்டி மில்லுக்கு எடுத்துச் சென்றாள் ஆத்தா என்று தான் சொல்ல வேண்டும். நாளைக்கு பதினோரு மணிக்கு நாலு பக்கம் அரிசி கொண்டு வரேன். இப்போதைய செலவுக்கு மீதத்தை அப்புறம் பார்க்கலாம், அவளே முடிவெடுத்து சொல்லிவிட்டு சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்தில் பேரன் வந்துவிடவே வீடு கலகலப்பானது. வருண் தன்னுடன் வேலை பார்க்கும் சோனியாவையும் கூட்டி வந்திருந்தான். உள்ளே நுழைந்தவுடனேயே அவளை தாத்தா பாட்டி இருவரிடமும் அறிமுகப்படுத்தியவுடன் அவள் இருவரின் கால்களை தொட்டு கும்பிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். டேய், யாரடா இது? உண்மையை சொல்லு. பொண்ணு பார்க்க லட்சணமா இருக்கா? என்ன குலம்? எந்த ஊர் பொண்ணு? நான் தான் சொன்னேனே பாட்டி, இவ என் கூட வேலை பார்க்குறவ, அவ்வளவுதான். ஆனால் இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு சொல்லிவிட்டு குளிக்க போய்விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னவாக இருக்கும்? இவளுக்கு திருட்டு புத்தி இருக்குமோ? சேச்சே, பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியல. இங்க என்ன வைர வைடூரியமா பாலா போகுது? சமையல் கட்டுக்குள்ள புளிப்பானை, உப்பு பானை, நாலஞ்சு ஊறுகாய் பரணி, பத்து பதினஞ்சு பாத்திரம், அவ்வளவுதான். ஹாலில் ரெண்டு கோரப்பாய் பிளாஸ்டிக் சாக்கு பைக்குள்ள பழைய துணியை அடைச்சி தைச்ச மூணு தலகாணி, ரெண்டு ஓலை விசிறி, கிணத்தடியில் ஒரு பித்தளை தோண்டி, ஒரு இரும்பு வாளி, மொத்த சொத்தே இவ்வளவுதான். வருண் ஒரு கிறுக்கு பையன், அப்படியே என் பிள்ளைய உரிச்சு வச்சிருக்கான். அவன்தான் யாரையும் அவ்வளோ சுலபமாக நம்ப மாட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். வாசற் பக்கம் சோனியா தாத்தாவுக்கு தன்னோடு கொண்டு வந்த நியூஸ் பேப்பரை வாசித்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாட்டியை பார்த்தவுடன், எனக்கும் கிச்சனில் ஏதாவது வேலை கொடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் சொன்னதோடு நிற்கவில்லை, செய்ய ஆரம்பித்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். குளிச்சப்புறம்தான் கிச்சனில் வேலை பண்ணணும் சொன்னவுடன் மறுக்காமல் வெளியே வந்து குளிக்க ரெடியானாள். ஒருவித முகசுளிப்பும் இல்லாமல் வெகு நாள் பழக்கம் போல பழகியது பாட்டிக்கு சந்தோஷம் என்று தான் சொல்ல வேண்டும். குளித்துவிட்டு வெளியே வந்த வருணிடம், சோனியா நல்ல பொண்ணுடா, சொன்னதை அவன் காதில் வாங்கியதாக தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அன்று முழுவதும் பாட்டிக்கு பிடித்த மாதிரியே அவள் பேசினாள், நடந்து கொண்டாள். ஆனால் வருண் மட்டும் இடையிடையில் அவளை பற்றி ஏதோ சொல்ல முற்பட்டதை தெரிந்து கொள்ள முடிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். எப்போதும் சோனியா பாட்டியை பிரியாமலேயே இருந்ததால் அவனால் எதுவும் பேச முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சாயங்காலம் சாவகாசமா திண்ணையில உட்கார்ந்த பின்பு நாலு வீடு தள்ளி இருக்கும் அமிர்தா மாமியும் வந்து விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்பி வருண், உன் ஃப்ரெண்டு ரொம்ப கெட்டிக்காரி, சுறுசுறுப்பு, அவகிட்ட கத்துக்க வேண்டிய விஷயங்க நிறைய இருக்கு. வருண் எழுந்து போவதை பார்த்த பார்வதி பாட்டிக்கு அவனுக்கு அமிர்தா மாமி சொன்னதில் உடன்பாடு இல்லை என தோன்றிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். ராத்திரி எந்த சத்தமும் இல்லாமல் கோரைப்பாயில் படுத்து தூங்கினாள் சோனியா. அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் தாத்தாவுடன் ஆற்றங்கரை வரை வாக்கிங் சென்று சுற்றி பார்த்துவிட்டு வந்தாள். வருண் அவர்கள் திரும்ப வரும் வரை முகத்தை மூடி தூங்கிக் கொண்டே இருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். தினசரி வேலைகளிலும் பாட்டிக்கு உதவியாக இருந்த சோனியா ஆத்தா வந்தவுடன் அவள் கொண்டு வந்த நாலு பக்கா நெல்லை புடைத்து உமி தட்டுவதை கண் கொட்டாமல் பார்த்து கடைசி முறத்தை நான் வாங்கி தான் வாங்கி புடைத்தாள். அரிசியையும் குருணையையும் பிரிப்பதிலையும் ஆத்தா கூடவே நின்றதால் அவளுக்கு சோனியாவை ரொம்ப பிடித்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா, உங்க பேரனுக்கு இந்த புள்ளைய கட்டி வச்சிட வேண்டியது தானே? அவள் கேட்டே விட்டாள். அன்று இரவு இருவரும் கோயமுத்தூர் செல்ல வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். பாட்டிக்கு இருப்பு கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சாயங்காலம் அமிர்தா மாமியுடன் சோனியா கோவிலுக்கு புறப்பட்டது வசதியாக போயிற்று. பாட்டி பின்னாளிலேயே வருவதாக சொல்லிவிட்டு வருணுடன் பேச ஆரம்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏண்டா, அந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? வருண் இடையிலேயே அவளை தடுத்தான். பாட்டி, நீங்கள் எல்லாம் ஏமாளியா வாழறீங்க. நேரில் பார்க்கறத அப்படியே நம்புறீங்க. அவளோட குணம் வேற. இங்கே வந்திருக்கிறதால உங்கள் எல்லோருக்கும் ஏற்ற மாதிரி நடந்துக்கிறா. இந்த மாதிரி டவுனில் வாழற பெரும்பாலானவங்க வெளியில் வந்த இடத்துல வேற மாதிரி நடந்துக்குவாங்க. எல்லோரும் அவங்கள எப்போதுமே நல்லவங்கன்னு சொல்லணும். அதுதான் அவங்களோட குறிக்கோள். அதுக்காக அவங்க எந்த லெவல் வேணும்னாலும் நடிப்பாங்க. சொந்த வாழ்க்கையில் வீட்டுக்குள்ளே அவங்க வேற மாதிரி. இதெல்லாம் உனக்கு புரியாது என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். டேய் போடா, எல்லா இடத்துலையும் மனுஷங்க தானே வாழ்கிறாங்க. இங்கேயும் இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க.
என்ன பட்டப்பெயர் வச்சு அவங்கள கண்டுபிடிச்சிடலாம். இப்போ போறாளே அமிர்தா, அவ பேர் ரேடியோ அமிர்தா. ஒரு விஷயத்தை சொன்னா போதும், வீடு வீடாக போய் பரப்பிடுவா. பக்கத்து வீட்டு சியாமலா பேரு வம்பி. யாரை பற்றி நாம் சொல்லுவோமோ அடுத்த நாள் அவங்க கிட்ட போய் போட்டு கொடுத்துட்டு வந்துடுவா. மனசில் எதுவுமே வச்சிக்காம எல்லாத்தையும் சொல்கிறவ பைத்தியம். அதனால் அவ கோட்டியாச்சு. வெளியில் பெருசாக பேசிட்டு தெரிகிற ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்களை வெத்து வேட்டு. அடுத்தவன் என்ன செய்யறான்னு எரிஞ்சி சாகிற ஜன்மங்களை தீசல்னு சொல்லுவோம். இதோ போறாளே இந்திரா, இவ பேரு கோல் மூட்டி. மனுஷன் முன்னால் நின்னா நல்லவ மாதிரி பேசி விஷயத்தை கறந்துட்டு அது கூட இல்லாததையும் பொல்லாததையும் சேர்த்து அவங்க போன உடனேயே சண்டை மூட்டி விட்டுருவா என்று தான் சொல்ல வேண்டும். நேற்று மாமி சொல்லலையா, நீலக்கை நாதன் வரான், உள்ள வந்தா சாமான் பத்திரம்னு. உனக்கு புரியலை, அவன் வந்துட்டு போனா எதையாவது திருடிட்டு போயிடுவான். அதனால தான் எவ்வளவு யதார்த்தமாக எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறார்கள். பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்கும் வருணுக்கு ஆச்சரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். பாட்டி சொன்ன அத்தனை விதமான நபர்களும் தான் என் அலுவலகத்திலையும் இருக்காங்க. என்ன நாகரிகமாக உட உடுத்தி நடமாடுறாங்க, அவ்வளவுதான். இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு பாட்டிக்கிட்ட கேட்டு கற்றுக்கணும் என்று தான் சொல்ல வேண்டும். என்னடா யோசனை, இப்போது விஷயத்துக்கு வா. இந்த பொண்ணை பற்றி சொல்லு. பாட்டி இடைமறித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதான் பாட்டி, ரோட்டில் போகிறவங்களை பற்றி சொன்னையே, அந்த கோல் மூட்டி கோணம் இவகிட்ட உண்டு. அது தாண்டியும் ஆளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா நடிப்பா. உங்கள் ஊரில் இவ்வளோ மாதிரி ஆள் இல்லை போல என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆளுக்கு ஏற்ற மாதிரி நடித்து கோல் மூட்டி இடத்துக்கு ஏற்ற மாதிரி தேனொழுகு மாற்றி மாற்றி பேசி மயக்கிறவங்களை பசப்பின்னு சொல்லுவோம். புதுசாக பார்க்குறவங்கள அவங்க பேச்சில் தப்பே கண்டுபிடிக்க முடியாது. கரையான் அரிக்கிற மாதிரி இருக்கிற இடம் தெரியாமல் சத்தம் இல்லாமல் அடுத்தவங்குடிய கெடுத்துட்டு போயிருவாங்க என்று தான் சொல்ல வேண்டும். பாட்டி, அதுதான் இப்போ சொன்னையே, சோனியா ஒரு பசப்பி தான். என்னைய பற்றி ஆஃபீஸில் போட்டு கொடுத்துட்டு என்னோட எதிரி கூடவே சுற்றிட்டு இருந்தா. இப்போது நான் புதுசாக ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன். எனக்கு பதவி உயர்வு கிடைச்சதுன்னு தெரிஞ்ச உடனே நல்லவ மாதிரி நடித்து என் கூடவே ஒட்டிக்கிட்டு அலையிறா. நல்ல வேளை நீயாவது சரியாக புரிஞ்சுக்கிட்டேயே. இனிமே அவளை பற்றி சொல்லும் போதெல்லாம் பசப்பி வந்தா போனான்னு தான் சொல்லுவேன் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கும் டென்ஷன் குறையும் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். வேலியில் போகிற ஓணானை எடுத்து முதுகுக்கு கட்டிக்கிட்ட மாதிரி கூடவே பசப்பிய கட்டிக்கிட்டு அலைய போகிற, பார்த்து எதுனாலும் பாட்டிக்கிட்ட சொல்லு, கவலைப்படாத. பேசி கொண்டிருக்கும் போதே சோனியா வந்தாள். பாட்டி பேச்சை நிறுத்தினாள் என்று தான் சொல்ல வேண்டும். இருவரும் ட்ரெயினுக்கு கிளம்பி வெளியில் சென்றவுடன் தாத்தா கையை அசைத்து அசைத்து பசப்பியை வழி அனுப்பி கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாள் என்றான்.